Hi friends, welcome to TNPSC study vlog. தமிழெல்லாம் எப்படி படிச்சிட்ருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் பேஜில் வந்துட்டு டாபிக் பக்கத்தில் வந்துட்டு யார் எழுதுனாங்கன்றதை குறித்து வச்சுக்கோங்க. ஈஸியாக வந்துட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தமிழ் புதுசாக படிக்கிற மாதிரி இருந்தால் யூடியூப் சேனலை வந்துட்டு ஃபாலோ பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படிங்க, ஈஸியாக புரியும். யாராவது நடத்தி நம்ம வந்துட்டு கவனிச்சா நல்லா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கேட்கிறதா என் குரல் அந்த டாப்பிக்கில் வந்துட்டு பருவக்காற்றை பற்றி சொல்லியிருப்பாங்க. நான்கு திசையில் நான் வீசுவேன், அதில் வந்துட்டு முக்கியமான 4 பாயிண்ட் இருக்கும், அதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காற்றே வா டாப்பிக்கில் பாரதியார் எழுதியிருப்பாங்க. அது வந்துட்டு காற்றை பற்றி தான் பேசியிருப்பாங்க. அது வந்துட்டு ஈஸியாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கலாம். முல்லைப்பாட்டு நப்பூதனார் எழுதியிருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு பாட்டு படிக்கும்போது ஃபஸ்ட்டு பொருளை படிங்க, அப்போ தான் வந்துட்டு ஈஸியாக புரியும். முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்ன்ற டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க, அதுவும் படிச்சுக்கோங்க. அதிலேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. புயலில் ஒரு தோணி பாசிங்காரம் எழுதிய நூலில் வந்துட்டு புயலுக்கு வந்துட்டு எப்போ ஸ்டார்டிங்லேருந்து பேர் வச்சாங்க, எந்தெந்த நாடு பேர் வச்சாங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க, அதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.